வணக்கம், நான் Ameer and you guys are வாட்சிங் Voice of Vanigan. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களா? ரெண்டு லட்சம், மூணுல அஞ்சு, பத்து, அது நான் ஹோல்சேலில் போய் வாங்க போகிறேன்னு சொல்கிறீங்களா? இந்த அளவுக்குலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உண்மையாக சொன்னால் பெரிய முதலாளிங்க நீங்கள். ஆனால் நீங்கள் ஏன் அதை ஹோல்சேலில் போய் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு பயங்கர டவுட். ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருவீங்க? அஸ் கடைக்காரனா நான் சொல்கிறேன், நீங்கள் ஹோல்சேலில் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்துக்குள்ளே தான் நம்ம லாபம் சம்பாதிப்போம். ஆனால் நீங்கள் அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அந்த ஹோல்சேலர்ஸ் எவ்வளோ சம்பாதிப்பாங்க தெரியுமா? ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிப்பாங்க. அதாவது அவங்க கல்கட்டாவில் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு வந்து அந்த ஜாமானை நம்மகிட்ட விற்றாங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு விற்பாங்க. ஸோ இதில் ப்ராஃபிட் யாருக்கு போகுது நிறையா? சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ காய்கறி விவசாயம் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு விவசாயம் எடுத்துக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி அவங்க விற்கிறாங்க, மார்க்கெட்டில் விற்கிறாங்க அப்படின்னா, அவங்க அவ்வளோ நாள் விவசாயம் பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு ஐம்பது காசுலேருந்து ஒரு ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் அதே இதை கொண்டு போய் இவங்க மார்க்கெட்டில் போடுறப்ப அந்த ஹோல்சேலர்ஸ் எடுத்து விற்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு கத்திரிக்காய்க்கு பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம். ஸோ அந்த கடை தான், அந்த கணக்கு தான் அந்த ஹோல்சேல் கணக்கு. ஸோ நான் ஹோல்சேலில் எடுக்க போகிறேன் ஒரு லட்ச ரூபாய், ஏங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே நீங்கள் எடுக்க போட்டிங்கன்னா கூட தயவு செஞ்சு கல்கத்தா போயிடுங்க. அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. அங்கே நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட இங்கே நம்ம மக்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். அங்கே நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே நம்ம மக்களுக்கு இரநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ரேட்டும் நம்ம கம்மி பண்ணி கொடுத்தாப்புல இருக்கும், அந்த இதுவும் அப்டேட் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்தாப்புல இருக்கும், மெட்டீரியல்ஸும் ஜவுளியும் ரேட்டு ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம கொடுக்குறது அந்த இடையில இருக்கிற அந்த ஹோல்சேலரை, அந்த சேட்டு கடையை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ தயவு செஞ்சு நம்ம உழைச்சி அடுத்தவனுக்கு கொடுக்காதீங்க. விவசாயத்தில் தான் அப்படி போயிடுச்சு, நம்ம ரீட்டைலர்ஸும் அப்படி ஏமாந்துட வேண்டாம். இதுலேயும் ஒரு சில ஹோல்சேலர்ஸ் வந்து நம்மளுக்கு ஆஃபர் கொடுப்பாங்களாமா, கடன் கூட எடுத்துகிட்டு போங்க, தீபாவளி முடிச்சுட்டு விற்று கொடுங்க விற்று கொடுங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்மெல்லாம் பயந்தவங்க, மிடில் கிளாஸ், கண்டிப்பாக கொடுத்துருவோம். விற்கிதோ விற்கலையோ அவன் கையில் கொண்டு போய் காசை கொடுத்துருவான். தீபாவளி முடிஞ்ச உடனே இப்போ அந்த சேட்டோ இல்லை ஹோல்சேலர்ஸும் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தான்னா தீபாவளி முடிஞ்ச உடனே அவனுக்கு ரெண்டு கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும், ஒரு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். அதை வச்சு இன்னொரு இடம் வாங்குவான். ஆனால் நம்ம கணக்கு இன்னொரு இடத்த விற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க, தெளிவாக பண்ணுங்க. பெருசாக நம்ம பண்ணுறோம்னா பெரிய பெரிய கடைக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட நம்ம காம்படிஷன் போடணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம காம்படிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நம்ம முன்னேறணுமே ஒழிய இன்னும் தயவு செஞ்சு ஹோல்சேலர்ஸை நம்பி நம்பி போயிட்டு இருக்காதீங்க. ஹோல்சேலர்ஸ் யார் போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம ஈரோட்டில் இருந்து துண்டு வேஷ்டி கைலி அந்த மாதிரி வாங்கி இங்கே நம்ம லோக்கலில் ஹோல்சேல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது சொல்லுங்கள். அது வந்து கம்மியான மார்ஜினில் தான் வச்சு ஹோல்சேல் கொடுப்பாங்க, அதெல்லாம் ரெண்டு மடங்கு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சூரத், அகமதாபாத் அண்ட் கல்கட்டா, லூதியானா இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற ஒவ்வொரு ஆளும் வந்து இங்கே ரெண்டு மடங்கு லாபம் வச்சு சம்பாதிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த வருஷம் கொஞ்சம் தெளிவாக பிளான் பண்ணுங்கள். கல்கட்டா போயிட்டு வாங்க, செம்மையாக லாபம் சம்பாதிங்க. நம்ம லாபம் சம்பாதிப்போம், நம்ம வச்சுப்போம், நம்ம மக்களுக்கு அதை கொடுப்போம். நம்மளை தேடி வர்ற கஸ்டமருக்கு அதை கம்மி பண்ணி கொடுப்போம். நம்மளும் ஓரளவுக்கு ரீசனபிளான லாபம் சம்பாதிக்கலாம்.
நான் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதோ இல்லை ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறனாலையோ யாரோட பொழப்பையும் நான் கெடுக்கல. அந்த ஹோல்சேலர்ஸ் பொழப்பை நான் கெடுக்கல. அப்படி இன்கேஸ் உங்களுக்கு இன்கம் குறையுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அது உங்கள் ஒருத்தருக்கு தான் குறையும். ஆனால் உங்களுக்கு கீழே வாங்குற ஒரு நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து இது லாபம். ஸோ ஒருத்தர் பெருசாக நூறு பேர் பெருசா அப்படின்னு சொல்கிறப்போ கண்டிப்பாக நம்மளோட அந்த நூறு பேரோட வாழ்வாதாரம் தானே. ஒருத்தர் மட்டும் நான் மேலும் மேலும் சொத்து சம்பாரிச்சிட்டே போவேன், நான் ஜெயிச்சிட்டே போவேன் அப்படின்னு சொன்னால் அந்த நூறு பேர் நாங்கள் பின்னாடி அப்படியே பேக் அடிச்சு போகிறதா என்ன? ஸோ நாங்கள் நூறு பேர் வளர்றோம், நீங்கள் ஒருத்தர் கூட உங்களுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சொத்து சேர்த்துட்டீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ, இந்த அவேர்னஸ். நான் யாரோட பொழப்பையும் கெடுக்கிறதுக்காக நிச்சயம் இது கிடையாது. ஸோ இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணி பாருங்களேன். Thanks for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் அமீர். Thank you.